எத்தனை மாசமா அம்மா வயித்துல இருக்கிறோம்? 10 மாசம். பிறந்த நாள் எத்தனை மாசம் கழிச்சு கொண்டாடுறோம்? எப்படி இடிக்கல? 10 மாசம்னா 10 மாசம் முடிஞ்சோடனே பர்த்டே கொண்டாடணும். ஏன் ஒரு 2 மாசம் கூட சேர்த்து பர்த்டே கொண்டாடுறோம்? இது எங்க? இதெல்லாம் யாருன்னா நியாயம் இருக்குதா? இதனுடைய உண்மை என்னன்னா, முதல்ல அப்பாவுடைய உடம்புல 2 மாசம் இருக்கும் அந்த ஆன்மா. சாமி கிட்ட இருந்து அந்த ஆன்மா கீரையிலயோ அரிசியிலயோ கேரட்லயோ பீன்ஸ்லயோ ஏதோ ஒரு அப்பா சாப்பிடுற உணவுல வந்து அந்த ஆன்மா சேர்ந்துரும். அப்பா சாப்பிட்டு அப்பாவுடைய உடம்புல 2 மாதங்கள் அந்த உயிர் இருக்கிறது. இதெல்லாம் வள்ளல் பெருமான் பதிவு பண்றாரு. யாரும் சொல்லல. இதெல்லாம் நுட்பங்கள். இதெல்லாம் யாருங்க திருவருட்பாவுல இருக்குது எல்லாம். சாமி இதெல்லாம் யார் சொல்லுவாங்க? அப்பாவுடைய உடம்புல 2 மாதம் இருக்குது, பின்பு அம்மாவுடைய உடம்புல 10 மாதம். ஆக மொத்தம் இவ்வளவு காலம் எதுக்குன்னா, அந்த செல்லாக இருக்கக்கூடிய அது அம்மா சாப்பிடுற உணவின் மூலமாகவும் அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் எல்லாம் சேர்ந்து அந்த உடம்பாக மாறி வருவதற்கு இவ்வளவு காலம் ஆகிறது. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி மனுஷனா வெளியே வந்து விழுது. இப்போ இந்த சாமி சொன்னார் இல்லையா, இறைவன் தன்மை அறிந்த அம்மையே மாதல்ன்ற ஸ்டேஜில் என்னன்னா, முக்தி அடைஞ்சாச்சு. முக்தி அடைஞ்சு அந்த சிவமாயிட்டார். அது ஒரு ஸ்டேஜ். சிவமாயாச்சு. சிவமாயி அந்த ஆனந்தத்தை அந்த ஆன்மா அனுபவிக்குது. அனுபவிச்சுட்டு ரிட்டர்ன் ஆகுது. அப்போ இதே மாதிரி 12 மாதங்கள் தேவையில்லை. அடுத்த கணமே என்ன நினைக்குதோ அந்த உருவம் எடுத்துன்னு வரும். எதுக்காக? எல்லா உயிரையும் ரட்சிக்கும் பொருட்டு. சாமி எதனால மழை பெய்ய வைக்கிறார்? எல்லா உயிர்களுக்காக. சாமி எதனால வெயில் அடிக்க வைக்கிறார்? எல்லா உயிர்களுக்காகவும். உயிருக்கு ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும்னா சிவன் வரானா இல்லையா? மேல இருந்து 63 நாயன்மாருக்கு வழி போனோம்னா டக்குன்னு வராரா இல்லையா? அத மாதிரி ரிட்டர்ன் ஆக முடியும்ன்றார் சாமி. இதுதான் வள்ளல் பெருமான் காட்டக்கூடிய அந்த இறைவன் தன்மை இருந்து அம்மையே மாதல்ன்றது என்னன்னா, எல்லாமே இறைவன் மாணிக்கவாசகர் இறைவன் ஆயிட்டார், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். சிவம் வேறு அது வேறு இல்லைன்னு போயிடுறாரு. ஆனா வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? நான் திரும்பி வர முடியும்ன்றார். யாரும் சொல்லல. திரும்பி வந்து எதை வேணாலும் செய்யலான்றார். அப்ப வள்ளல் பெருமான் சொன்னதிலே மிக உச்சமான சொல் இதுதான். அருட்பாவுடைய உச்சகட்டம் இதுதான். யாரும் சொல்லாதது. முக்திக்கு அப்புறம் இதெல்லாம் இருக்கு. இறைவன் தன்மை அறிந்த அம்மைய மாதல்ன்றது சொல்றாரு. இன்னைக்கு நீங்க வள்ளல் பெருமானே எனக்கு இதை செய்யணும் வரமாட்டாரா? ஏன்னா அந்த நுட்பத்தை கண்டுபிடிச்சு போனதே அதுக்குதான். அவரை நம்பினவங்க யாருன்னா கெட்டு போறதுக்கு வாய்ப்பு உண்டா? வள்ளல் பெருமானுடைய திருவடியை பிடிச்சவன் என்னைக்கும் கெட்டு போனதா சரித்திரம் கிடையாது. இந்த ஆன்மாவை கூட்டின்னு போய் ஒருவேளை ஒரு பிறவி மறுபடியும் இருந்தா கூட சொர்க்காதி நரகாதி இல்லாம அடுத்த பிறவியில் எட்டு வந்து விட்டுருவாராம். அது அவருக்கு மட்டும்தான் உண்டு.
சுத்த சன்மார்க்கத்தை யார் ஒருவர் நாடி இருக்கிறானோ அவனுக்கு சுத்த சன்மார்க்கம் மரணிக்க மாட்டார். ஒருவேளை மரணித்தால் அவரை சொர்க்காதி நரகாதி இல்லாமல் உயர்ந்த சிவஞான குடும்பத்திலே இட்டுன்னு வந்து மறுபடியும் இந்த புக்கை தொடர மாதிரி வச்சிடுவார். அதுக்கான சத்தியத்தை நான் செய்கிறேன்னு சொல்லுகிறார். அதுக்குதான் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு, அழுது அழுது கூப்பிடுறாரு. வள்ளல் பெருமானை நம்பினவன் எந்த ஜென்மத்திலையும் அழிய மாட்டான். ஒரு தடவை நம்பி அவரை காலை பிடிச்சவங்களை கண்டிப்பா ஏதா இந்த பிறவி இல்லைனா கூட நம்மளுடைய அந்த ஞானத்தை பெருக வைத்து இறைவன் தன்மை அறிந்த அம்மயமாதல் நிலை வரையிலும் நம்மளை கொண்டு போவார். அதுக்கு மாற்று கருத்தை கிடையாது. ஏன்னா உலக குரு இவங்களாம், உலக குரு.